தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
சரி போகட்டும். அம்மா உன் பேர் என்ன?
என் பேர் வெண்ணிலா. என்ன என்ன சார்?
ஆமா மணி என்ன ஆகுது?
மணி எட்டே முக்கால் ஆகுது.
காலையில எட்டே முக்கால் மணிக்கு சூரியன் சுள்ளுன்னு கொளுத்திக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வெண்ணிலாவுக்கு இங்க என்ன வேலை? போ வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேல வா. போ கிளம்பு. என்ன அப்படியே பறக்க பறக்க முழிக்கிற? கிளம்பு. பட்ட பகல்ல எல்லாம் வெண்ணிலா வரக்கூடாது, சாமி குத்தம் ஆயிடும். போ போயிட்டு ஆறு மணிக்கு மேல வா, அதுதான் சம்பிரதாயம். போ
என்ன?
போ பாப்பா, பகல்ல எல்லாம் நிலா வரக்கூடாது, ராத்திரி தான் வரணும். அதனால நீ என்ன பண்ற, டே காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஈவினிங் காலேஜுக்கு வந்து ஜாயின் பண்ணு. போ வீட்டுக்கு கிளம்பு.
எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன், எங்க அண்ணங்க கிட்ட சொல்லி கூட்டிட்டு வந்து உங்களுக்கு அடி வாங்கி கொடுப்பேன்.
என்னது உங்க அம்மா கிட்ட சொல்லுவேன், உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து அடி வாங்கி கொடுப்பியா? சரி போ, போய் கூட்டிட்டு வா போ. முத்து முத்து பிரச்சனை வேண்டாம்டா. பாருடா, ஏதோ ஒன்னாம் கிளாஸ் படிக்க வந்த புள்ள மாதிரி எங்க அண்ணனை கூட்டிட்டு வருவேன் எங்க அம்மாவை கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு இருக்கா.
நிஜமாவே கூட்டிட்டு வருவேன், கூட்டிட்டு வந்து அடி வாங்கி கொடுப்பேன்.
ஓடு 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 ஓடு, கூட்டிட்டு வா, ஓடு ஓடு.
ஆ இந்த போறேன், தள்ளிக்கோங்கண்ணே. உமா. என்ன நிலா, எதுக்கு அழுதுட்டு இருக்க? நிலா எல்லாம் காலையில காலேஜுக்கு வரக்கூடாதான், சாயங்காலம் போலதான் வரணுமா இந்த அண்ணன் சொல்றாங்க. நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி எங்க அண்ணனை எல்லாம் கூட்டிட்டு வர போறேன். என்ன என்னண்ணே எதுக்குண்ணே இப்படி சொல்றீங்க? பாவம் அந்த பிள்ளை ஏற்கனவே எத்தனை காலேஜ் மாத்தி இந்த காலேஜுக்கு வந்திருக்கா தெரியுமா?
அப்படியா? எத்தனை காலேஜ் மாறி இருக்கா?
நாலு காலேஜ் மாறி இது அஞ்சாவது காலேஜ்னே. ஃபைனல் இயர் படிச்சுட்டு போகட்டும் விடுங்க. எல்லா காலேஜ்லயும் இப்படியே இந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துனா அவளும் என்னதான் செய்வா?
அப்படின்னா நீங்க வெண்ணிலான்னு பெயர் வச்சிருக்க கூடாது. நான் சொன்னது கரெக்டா இல்லையா? எங்கேயாவது வெண்ணிலா காலையில வருமா? நைட்டு தான் வரணும். அதான் சொல்றேன், வீட்டுக்கு போ, போயிட்டு நைட்டு வா. என்ன?
என்ன ஏன்னே இப்படி பண்றீங்க?
ஆமா நீ என்ன அவளுக்கு கொடுக்கா?
என் ஃப்ரெண்டுனே, என் பக்கத்து வீட்டு பிள்ளை. ஏ நீலா, யார் கூட வந்த? எங்க அண்ணன் கார்ல கொண்டு வந்து இறக்கி விட்டு போனது. இப்போ நான் எப்படி திரும்பி வீட்டுக்கு போவேன்? ஆமா திரும்பி வீட்டுக்கு போவா, பேசாம இரு. என்ன இங்க பாருங்க, பேசாம இருங்க. என்ன காலேஜுக்குள்ள போகட்டும், அந்த பிள்ளைய விடுங்க. இன்னைக்கு முத நாள் வந்திருக்கு.
ஆ முடியாது முடியாது முடியாது. உலக வழக்கத்தை மாத்துறதுக்கு எனக்கு எந்த சக்தியும் கிடையாது. வெண்ணிலா பாப்பா, நீ இப்ப போயிட்டு சாயங்காலமா வாடா கண்ணு. ஓடு ஓடு ஓடு.
நான் போறேன். இந்த அண்ணன் என்னை காலேஜுக்குள்ள விட மாட்டாங்க.
என்ன ப்ளீஸ்ண்ணே.
ஏய் என்ன போற வர பொண்ணுங்கெல்லாம் என்ன அண்ணன் என்னன்னு கூப்பிடுறீங்க? என்ன உங்களுக்கெல்லாம் அண்ணனா இருக்கிறதுக்கு தான் எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா?
ஏய் நீலா, அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ வா, காலேஜுக்குள்ள போலாம்.
காலேஜுக்குள்ள கால் எடுத்து வச்சேன்னு வை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போ கிளம்பு, போயிட்டு சாயங்காலமா வா. நான் இங்கேயே தான் இருப்பேன். நீ சாயங்காலம் வரும்போது நான் பார்ப்பேன்.
என்னே நான் உள்ள போய் ஆபீஸ் ரூம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பாத்துக்கங்க.
ஆ பண்ணு பண்ணு பண்ணு, பாத்துக்கலாம், போ பண்ணு. நாங்க பார்க்காத பிரச்சனையா, நாங்க பார்க்காத பஞ்சாயத்தா? போ நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. அந்த நிலாவை முதல்ல வீட்டுக்கு அனுப்பு.
என்னை எனக்கு வீட்டுக்கு போய்க்கிட தெரியாது. என்னைய சத்த எங்க வீட்டில் கொண்டு போய் விடுறீங்களா?
வீட்டுக்கு போக தெரியாதா? அப்புறம் எப்படி வந்த?
எங்க அண்ணன் கார்ல கொண்டு வந்து விட்டுச்சு.
பாருடா, இந்த உலகத்துல இல்லாத அதிசயமெல்லாம் நடக்குது. நிலா கார்ல வந்து இறங்குது. நிலா வானத்துல அப்படியே தவழ்ந்து போகும் மேக கூட்டத்துக்கு நடுவுல. அதே மாதிரி நீயும் மெல்ல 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 தவழ்ந்து போ வீட்டுக்கு போ.
என்னே பாவம்னே, இந்த பிள்ளை வீட்டுக்கு போறதுக்கு பாதை தெரியாது அவளுக்கு. காலேஜுக்குள்ள விடுங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணாதீங்க. நான் உள்ள போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா அவ்வளவுதான், உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, பாத்துக்கங்க.
முத்து, பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி தெரியுது. வம்பு வேண்டாண்டா. இந்த உமா வேற காலேஜுக்குள்ள போய் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு வையி, பிரச்சனை ஆயிடும்.
நம்மெல்லாம் பார்க்காத பிரச்சனையாடா.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு நாலு மொத்து மொத்துனாங்கன்னா கூட வாங்கிக்கிடலாம். வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் போகும், உங்க அண்ணங்கிட்ட கம்ப்ளைண்ட் போகும், பாத்துக்க.
ஐயோ ஆமா, அதை மறந்துட்டேன்.
மறக்கலாமாடா? நீ அதை மறக்கலாமா?
இப்போ என்னடா பண்றது? இவ்வளோ நேரம் அப்படி பேசிட்டு இப்போ இப்படி மாத்தி பேசுனா என் கெத்து குறைஞ்சிராது?
என்னமாவது பண்ணி உள்ள அனுப்பு.
ஆ ஆ சரி சரி, உன்னை பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்கு. பாவம் பச்சை புள்ள, முதல் தடவை இன்னைக்கு தான் எங்க காலேஜுக்கு வந்திருக்க. சரி சரி உள்ள போ, போனா போகுது, பொழைச்சு போ, கிளாஸ்க்கு போ, ஓடு.
போக சொல்லிட்டாங்க.
போக சொல்லிட்டாங்களா? சரி வா.
என்ன அப்ப நான் போயிட்டு வரேன்.
அண்ணன்னு கூப்பிட்டா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். சும்மா முள்ளியும் முள்ளியும் உருட்டிக்கிட்டு ஆளு மூஞ்சி முழியும் பாரு. சரி போ, உள்ள போ. இங்க பாரு, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளையில இருந்தெல்லாம் சாயங்காலம். இல்ல இல்ல சரி நீ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, போய் நல்லா படிக்கணும். என்ன படிச்சு என் பேரை காப்பாத்தணும்.
உங்க பேரை நான் எதுக்கு காப்பாத்தணும்?
நான் தானே உன்னை போனா போகுதுன்னு காலேஜுக்குள்ள அலோ பண்றேன். அதுக்கு தான் உன் படிப்பு என் புண்ணியத்துல தான் நடக்குது. அதுக்கு தான் சொல்றேன், உள்ள போ, நல்லா படிச்சு என் பேரை காப்பாத்து.
ஆ சரிங்க அண்ணே.
முதல்ல இந்த அண்ணே நொன்னேன்னு கூப்பிடுறதை நிறுத்து. Call me sir.
Okay sir. ம் கரெக்டா?
ஆ கரெக்டு தான், கரெக்டு தான், உள்ள போ. அப்புறம் இன்னொரு விஷயம்,
ஆ என்னண்ணே?
இன்னும் பாருடா.
சார் என்னங்க சார்?
ஆ அது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வேற போயிட்டு வந்திருக்க, சொந்தக்காரங்களையெல்லாம் பார்த்துருப்ப, காசெல்லாம் நிறைய கொடுத்து விட்டுருப்பாங்க, காசெல்லாம் நிறைய வச்சிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். நீ என்ன பண்ற, பிரேக் டைம்ல லஞ்ச் டைம்ல என்னை வந்து கேன்டீன்ல பாரு. இன்னைக்கு என்னோட break time snacks, lunch time lunch எல்லாமே உன்னோட செலவு தான், சரியா? போ, உள்ள போய் நல்லா படி, ஓடு.
என்கிட்ட செலவுக்கு வெறும் ஐநூறு ரூபா தான் இருக்கு. அது இந்த அண்ணனுக்கு பத்துமா? வாய மூடு.
ஐநூறு ரூபாய் தான் இருக்கா? அதுவும் வெறும் ஐநூறு ரூபாயா? யாரா இவ? புடிச்சு ஒரே அமுக்கு அமுக்குடா.
ஐநூறு ரூபா பத்துமானே உங்களுக்கு?
ஆமா, யாரு வீட்டு பொண்ணு தாயே நீ? காலேஜுக்கு ஐநூறு ரூபாய் கொண்டு வந்திருக்க செலவுக்கு. ஆமா, எப்படி ஒரு மாசம் செலவுக்கா இல்ல எப்படி?
இல்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு செலவுக்கு.
என்னடா அந்த புள்ள எப்படி இருக்கு?
புடிச்சு கோழி அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கிறனும்டா. ஏய் பாப்பா இங்க வா.
ஏய் போகாத போகாத நிலா போகாத. இவளை பாரு. என்னண்ணே?
ஏய் தள்ளி போடாங்க, பாப்பாவுக்கு இடம் விடு. நீ இங்க வாடா பாப்பா, இங்க வா.
என்னண்ணே?
அழக்கூடாது, அழுகை நிறுத்து, கண்ணை தொடச்சுக்கோ. தினமும் இந்த மாதிரி தான் ஐநூறு ரூபாய் கொண்டு வருவியா?
எங்க வீட்டில் எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவு அப்படியே கொண்டு வந்துடுவேன்.
ஆ, எவ்வளோ கொடுப்பாங்க?
எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க.
அப்படியா? பணக்கார வீட்டு பொண்ணோ நீ?
ஆ ஆமாம்.
சரி சரி, என்ன கேன்டீன்ல வந்து பாரு. என்ன இனிமேல் அழக்கூடாது, சமத்தா இருக்கணும், நல்ல பிள்ளையா படிக்கணும். பிரேக் டைம்ல லஞ்ச் டைம்ல நான் சொன்ன மாதிரி கேன்டீனுக்கு வந்துடணும். கேன்டீன்ல அந்த பாப்கார்ன் மிஷின் இருக்கும்ல, அதுக்கு பக்கத்துல தான் நான் உட்காந்துருப்பேன். நேராக டைரக்டா என்ன அங்கே தேடி வந்துரு, சரியா? போ, கிளாஸ்க்கு போ.
ஆ சரிங்க அண்ணே. வாப்பில போவோம். ம் வா. போயிட்டு வரேன்னே. சார் சார் போயிட்டு வரேன் சார்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. யாருடா இது? நமக்கு ஒரு அடிமை சிக்கிருச்சு. இனிமேல் எல்லா செலவையும் இவ தலையிலே கட்டிட வேண்டியதான்.
பணக்கார வீட்டு பிள்ளை போல தெரியுது. ஏன்டா முத்து, நீயே காலேஜுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபா தான் கொண்டு வருவ. இந்த பிள்ளைய பத்தியா உனக்கு அஞ்சு மடங்கு கொண்டு வருது செலவுக்கு.
ஆமா பாத்தியா, நல்ல முழிய முழிய உருட்டிக்கிட்டு சரியான ஏமாந்த கோழி போல புடிச்சு ஒரே அமுக்க அமுக்கி அம்புட்டையும் கறந்துட வேண்டியதான்.
இந்த ஷோரூம் சாவி என்கிட்ட இருக்கு. எப்படி ஷோரூமை திறந்தாங்க? நான் ஒட்டின போஸ்டரை வேற காணோம். எல்லாம் என் கூட பிறந்தவனுங்க வேலையா தான் இருக்கும். அவனுங்க தான் சாவி எடுத்து கொடுத்துருப்பாங்க. வீட்டுக்கு போய் இருக்கு அவனுங்களுக்கு. மைனி ஆ வா. காலையில அஞ்சரை மணிக்கு போனேன். மணி இப்போ என்ன ஆகுது? நான் தான் காலையிலே சொல்லிட்டு தானே மைனி போனேன். எனக்கு காலையில ஆறு மணிக்கு புத்தம் புது காலை ஷோ இருக்குன்னு. அம்மா அண்ணன் எந்திரிச்சிருச்சா? ஆ எந்திரிச்சிட்டாரு.
என்ன என்ன வந்தது வராததுமா கத்திக்கிட்டு இருக்க?
இங்க பாரு, அந்த செருப்பு கடை ஓனர் வந்தாரு அன்னைக்கு. சாவி எடுத்து கொடுத்துருக்கியா நீ?
வீட்டுல மூணு பேர் இருக்கானுங்க, அது என்ன கரெக்டா என்னைய பிடிச்சு கேக்குற?
இந்த வேலையெல்லாம் நீ தான் பாப்ப.
இங்க பாரு மலரு, அவரு நம்ம கடைக்கு பக்கத்து கடைக்காரரு. சும்மா உனக்காக எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அம்மா, நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னைய பத்தி? இப்ப எதுக்கு கடையை பிடி சாவி எடுத்துட்டு வந்துட்ட? ரெண்டு நாள் கதறு கதர்னு கதறிக்கிட்டு இருந்திருக்காரு பாவம். இன்னைக்கு தான் வந்து கேட்டாரு நான் இருக்கும்போது, அதனாலதான் எடுத்து கொடுத்து விட்டேன்.
யாரை கேட்டு கொடுத்து விட்ட? அவர் என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்ட.
ஆமா, தெரியாம கொடுத்து விடுறாங்க. இங்க பாரு, வியாபாரம்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். நீ ரொம்ப நாணய கொட்டு கூட இருந்தேன்னா ஒன்னும் பொழைக்க முடியாது பாத்துக்க.
வியாபாரம்னா முன்ன பின்னதான் இருக்கும். பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி பதினஞ்சு ரூபாய்னு விற்கிறதுக்கு பேரு தான் வியாபாரம். அது எனக்கும் தெரியும். சும்மா உனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசாத. ஒரு பொருள்னு வாங்கினா அதுல எம்ஆர்பின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பேரு மேக்ஸிமம் ரீட்டைல் பிரைஸ். ஒரு பொருளோட அதிகபட்ச விலைங்கிறது தான் எம்ஆர்பி. அது ஒவ்வொரு ஊரோட தூரத்தை பொறுத்து, டிரான்ஸ்போர்ட் செலவை பொறுத்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ அது பிரச்சனை இல்லை. எம்ஆர்பியில் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்னு போட்டிருக்கு. இவர் நானூறுரூவா வாங்கிட்டு ஒரு ரூபா சில்லறை கொடுக்காம இருந்திருக்காரு. ஒரு ஆள் ரெண்டு ஆள்னா பரவாயில்ல, எல்லாருக்கிட்டும் இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்தா சான்சி ராணி, இப்போ என்ன ஒத்த ரூபாயில என்ன வந்துட போகுது? ஒத்த ரூபான்னு பார்த்தா ஒத்த ரூபா தான். ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் அந்த கடையில வந்து செருப்பு வாங்குறாங்கன்னா எவ்வளோ ஆச்சு? ஐம்பது ரூபாய் ஆச்சு.
ஆமா, இவ பெரிய அண்ணியன் விக்ரம் வந்துட்டா. ஒரு ஆள்கிட்ட ஒத்த ரூபா பத்து வார்ட்ட பத்து ரூபான்ட்டு போவாள்ல. இங்க பாரு, முதல்ல பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா லட்சணமா வீட்டோட இருக்க பழகு. சும்மா எங்க போனாலும் ஊர் ரொம்ப இழுத்துட்டு இழுத்துட்டு வராத, அசிங்கமா இருக்கு. தினமும் காலையில வீட்டு வாசல்ல பத்து பேர் நின்று சண்டை போடுறது வீடா இது?
அசிங்கமா இருக்குன்னா வீட்டை விட்டு வெளியே போ. எதுக்கு இந்த வீட்டில் இருக்க? மலரே, யாரை பார்த்து என்ன பேசுற? அப்புறம் நியாயத்தை காட்டா அசிங்கமா இருக்குன்னா என்ன அர்த்தம்?
அதையெல்லாம் கேக்குறதுக்கு நீ யாருன்னு தான் கேக்குறேன். உனக்கு தேவையா ஊர் ரொம்பெல்லாம்?
என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால நான் கேக்குறேன். எல்லாருமே இப்படி எனக்கமே இருந்துட்டா யார் தான் போய் கேக்குறது?
இங்க பாரு மலரு, அண்ணன் சொல்றேன் கேளு. எல்லாரும் உன்னைய வச்சு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் உன்னைய கூப்பிட்டு கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்றதுக்கு நீ என்ன இந்த ஊர் நாட்டாமையா இல்லைன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டரா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நாளைக்கு உனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆகணுமா வேண்டாமா? இப்பவுமே இந்த வீட்டு பொண்ணா எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லி அவன் அவன் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான்.
அப்படி ஒண்ணு யாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்படியே இருந்துட்டு போறேன், நல்லா தானே இருக்கேன்.
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? வந்துட்டா பெரிய நியாய தராசு நானே கொட்டு கூடன்னு நல்லா பிறந்திருக்கா அந்த வீட்டுலன்னு வந்து. சுமதி, நீ வா, வந்து சாப்பாடு எடுத்து வை. இவளை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை, எல்லாம் எங்க தாத்தனை சொல்லணும்.
இங்க பார் மலரே, எங்கேயும் ஷாப்பிங் போக முடியல, ஒரு கோவில் குளம்னு போக முடியல. ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டரை தூக்கிட்டு உடனே வந்துடுறாங்க என்கிட்ட. இதை உங்க நாத்தனார் மலர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. என்ன பார்த்தா என்ன போஸ்ட் பாக்ஸ் மாதிரி தெரியுதா? பார்த்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். நல்லது பண்ணுனா ஏன் எல்லாருக்கும் கோபம் வருது? எல்லாரும் இப்படியே கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா இந்த நாட்டுக்கு யார் தான் நல்லது பண்றது?
என் ராசாத்தி வந்துட்டியாத்தே? பாட்டி பாத்தியா உன் பேரனே? அவன் கிடக்க விடுறா, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பான். நம்மளால யாருக்கும் எந்த காரியமும் ஆகக்கூடாதுன்னு நினைப்பான். எல்லாரும் இப்படியே சுயநலமாவே இருந்திருந்தா நம்ம நாட்டுக்கு எப்படி பாட்டி சுதந்திரம் கிடைச்சிருக்கும்? நீயே சொல்லு. என் கண்ணு உனக்கு அப்படியே உங்க தாத்தனோட குணம். உங்க தாத்தா இப்படித்தான் அம்புட்டு ஊர்வம்பை இழுத்து தோள் மேல போட்டுக்கிட்டு திரிவாரு. நீயும் அவரை அப்படியே உரிச்சு வச்சுட்டு பிறந்திருக்க. ஆனாடா கண்ணு, பொம்பளை பிள்ளைக்கு இது கொஞ்சம் அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு ஆகணும் பத்தியா? ஏன் பாட்டி நீ ஏன் இப்படி சொல்ற? ஆமாண்டா கண்ணு, நம்ம நாடு அந்த நிலைமையில தானே இருக்கு. முன்னாடி வெள்ளைக்காரன் எல்லா சேட்டையும் பண்ணிக்கிட்டு இருந்தான். நம்ம நாட்டுக்காரங்க அவனை அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஓட ஓட வரட்டணும். இப்போ உள்ளுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. யார் யாரை விரட்டுறது சொல்லு? நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? உனக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. ஒரு நல்லவன் கையில உன்னை பிடிச்சு கொடுத்துட்டேன்னு வை, பாட்டி நிம்மதியா தாத்தா கிட்ட போய் சேர்ந்துருவேன். அப்படின்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் பாட்டி, நீ என் கூடவே இரு. நான் கல்யாணம் முடிச்சா நீ என்னைய விட்டுட்டு போயிருவியா? எனக்கு கடமை முடிஞ்சு போகும்ல, அதுக்கு சொல்றேன். பாரு, உங்க அண்ணங்காரங்க ஆளுக்கு ஒரு திக்கில் திரியிறானுங்க. அவனுங்களை நம்பி உன்னை விட்டுட்டு போக முடியுமா நானு? ஆமா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்க அண்ணன் நடுவனை அடிச்சிட்டியாம்ல? ஆஹா, நான் அவனை அடிச்சேன்னு சொன்னவன் அவன் என்னை அடிச்சதை சொன்னானா? படுவா பையன் சொல்லலையே. நான் பாட்டுக்கு வந்து என்ன சண்டை ஏது சண்டைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாட்டி. சப்புன்னு கன்னத்துல ஒரு அறை வச்சுட்டான். நான் விடுவேனா? பதிலுக்கு ஒரு அறை வச்சுட்டேன். அதைத்தான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கான் பாத்தியா? அவன் அடிச்சதை சொல்லல. இப்படித்தான் பாட்டி எல்லாரும் தான் பண்ண தப்பையெல்லாம் மறைச்சிடுறாங்க. நம்ம பண்றதை மட்டும் பெருசா அப்படியே சொல்றாங்க. சரிடா சரிடா கண்ணு, சரி சரி சரி. அண்ணன் தங்கச்சிகளுக்குள்ள அப்படியெல்லாம் அடிச்சுக்கிடக்கூடாது என்ன? காலையில நல்ல நல்ல பாட்டா போட்டையே, பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி தினமும் போடு, நல்லா இருந்தது. இன்னைக்கு காலையில நல்லா உற்சாகமா இருந்தது. சரி நீ போ, போயிட்டு சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிடு போ. நீ சாப்பிட்டியா பாட்டி? இல்லடா கண்ணு, நீ வரட்டுன்னு தான். அப்படின்னா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம். அவனுங்க ரெண்டு பேரும் வேலை கிளம்பிட்டானுங்களா? இவன் இப்பதான் சாப்பிட போறான் மூத்தவன். அவனுங்க ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு, நீ சாப்பிட வா. ம் வா வா வா.
ஐயா ஐயாவு ராசுகுட்டி,
ம் சொல்லு, என்ன
ஐயா ராசுகுட்டி என்னைய பாரு.
என்ன தோய், வேலை நேரத்துல சும்மா நொய் நொயின்னுட்டு என்ன சொல்லு?
திருவிழாவுக்கு காப்பு கட்டியாச்சு.
அதான் தெரியுமே, அதுக்கு என்ன இப்போ?
திருவிழாவை எடுப்பெடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லையா கண்ணு?
ஏனாத்தா நம்ம பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே.
ஐயா அவங்கெல்லாம் என்ன வேலை சொன்னாலும் செய்வாங்க. அவங்களுக்கு வேலை சொல்றதுக்கு ஒரு தலைவன் ஒருத்தன் இருக்கணும்ல.
ஏன் கோயில் தலைவர் என்னாச்சு?
அவன் எங்க ஒழுங்கா எதனாலும் பாக்குறான்னு பாக்குற, காசை பூரா அமைக்கி வீட்டுக்கு கொண்டு வரதுலயே தான் இருக்கான். இங்க பாரு, நம்ம கோயிலுக்கு தேர்தல் ஒன்று வைக்கணும். நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து கோயில் நிர்வாகத்தை தலைவர் கையில ஒப்படைச்சாதான் கோயில் நிர்வாகம் நல்லா இருக்கும், நம்ம ஊரும் நல்லா இருக்கும்.
அது நிர்வாகஸ்தர்கள்ல பார்க்கணும், என்கிட்ட வந்து சொல்லி.
நீ தேர்தலில் நிக்கணும், அதுக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஆமா, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மடியில வை இந்த கதையா இருக்கு நீ பேசுறது. இங்க இன்னும் அக்காளுக்கே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பாடு இல்ல, இதுல நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? போவையா?
அப்படின்னா ஊர் நிர்வாகஸ்தர்கள் எல்லாருமா சேர்ந்து தலைவரை ஏதாவது சத்தம் போடுங்க. அந்த ஆள் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாரு. ஒரு திருவிழாவை எடுப்படுத்தி நடத்துறாரா, மக்களுக்கு வேண்டியதை செய்யறாரான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. பொம்பளை ஆளுங்க அம்புட்டு பேரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கய்யா. இங்கே பாரு, ஊர் தேர்தல் வரும்போது அதை பார்த்துக்கிடுவோம், நீ கல்யாணம் பண்ணுறது எல்லாத்தையும். இப்போ முதல்ல இளவட்ட பசங்க எல்லாருமா சேர்ந்து தலைவரை என்னன்னு கேளுங்க, நிர்வாகத்தை என்னன்னு பாருங்க. நீங்கள்லாம் எடுப்படுத்து கேள்வி கேட்டால் தான் பயப்படுவாங்க. ஊருக்குள்ளே பசங்கள்லாம் சுதாரிப்பாக இருக்காங்க, நம்ம கொஞ்சம் பயந்து நடக்கணும், ஒழுங்காக நடக்கணும்னு தலைவருக்கும் ஒரு அறிவு வரும், பொறுப்பு வரும்.
இப்ப எனக்கு இருக்கிற வேலையில இதை வேற தூக்கி என் தோள் மேல போட பாக்குற.
நம்ம தெருவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் போய் சாமி சிலை எடுத்துகிட்டு வந்து சிறப்பாக செய்கிற, ஊருக்கும் அதே மாதிரி செய்யி பாரு. நம்ம ஊரில் இருக்கிற மாரியாத்தா ரொம்ப சக்தி வாய்ந்தவ. அவளுக்கு ஏதாவது ஒரு குறை வச்சாச்சுன்னா ஊரே நல்லா இருக்காது, பார்த்துக்க. இந்த ஆள் போகிற போக்கு ஒன்றும் சரியில்லை. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எடுப்படுத்தி ஏதாவது செஞ்சாதான் உண்டு. தலைவரை போய் நாலு கேள்வி கேளுங்க.
சரி கேட்போம் கேட்போம்
இப்படி எல்லாரும் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருந்தன்னா ஊர் எப்படி உருப்படும்?
கேட்போம் ஆத்தா கேட்போம். இரு, என்னை வேலையை பார்க்க விடு.
தம்பி சாப்பிட வரையா?
வரேன்க்கா வரேன்க்கா, இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
தம்பி வேலை நிறையா இருந்துன்னா என்கிட்ட பாதியை பிரித்து கொடு. யாத்தே நீ இன்னைக்கு ஆபீஸுக்கு போவையா? வர வேண்டான்னு சொல்கிறான் தா உன் பேரன். ஏன் கண்ணு, அவளையும் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போ, அவ தான் வந்து நல்லா வேலையெல்லாம் பாப்பல்ல.
அதான் வீட்லயே கம்ப்யூட்டர் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்ல ஆத்தா, அதுல பார்க்கட்டும். அக்கா வீட்லயும் இவ்வளவு வேலையை பார்த்துட்டு அங்கேயும் வந்து வேலை பார்க்கணும்னா அவளுக்கு டயர்ட் ஆகாதா?
தம்பி அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லக்கா, இங்க பாரு, ஆத்தா வேற காப்பு கட்டிட்டு வந்திருக்கா, வீட்லயே தங்க மாட்டா. நீயும் வீட்டை பூட்டிட்டு வந்துட்டேன்னு வை, யாராவது வீட்டுக்கு ஆள் தேடி வந்தாங்கன்னா அப்புறம் வீடு பூட்டி இருக்குன்னு திரும்பி போயிருவாங்க. நீ வீட்லயே இரு, திருவிழா முடியிற வரைக்குமாவது வீட்லயே இரு.
ஆ அப்படின்னா சரியா கண்ணு. ஐயா கருப்பா,
வாங்க பெரியமா.
வேலையா இருக்கியோப்பா?
கொஞ்சம் வேலை இருக்கதான் பெரியமா செய்யுது. நீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
அதுயா உன் தங்கச்சி கஸ்தூரிக்கு படிப்பு முடிஞ்சு வச்சு, அது கம்ப்யூட்டர் கிளாஸ்ன்னு ஒன்று போனா பத்தியா, அதையும் முடிச்சிட்டா. இந்த மேற்கொண்டு வேலைக்கு போகணுங்கிறா. பேசாமல் உன் ஆஃபீஸ்லேயே அவளை எடுத்துக்கோ. அப்புறம் அவளுக்கு அந்த படிப்பு முடிஞ்சு வச்சா ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அரவிந்த் என்ன செய்யறான்? நீங்க என்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அப்புறம் அவன் கோச்சுக்குவான்.
அவன் ஏற்கனவே கோவமாத்தாயே இருக்கான். உன் மேலேயும் கோவமா இருக்கான், இப்போ என் மேலேயும் கோவமாத்தான் இருக்கான்.
அப்படியா? அப்படின்னா அப்படியே இருக்கட்டும்.
ஐயா உன் சிநேகிதன் குமார் இருக்கான்ல, அவனை நம்ம பாப்பாளுக்கு காட்டா என்ன? ஏத்தா ஒன்று மண்ணா வளர்ந்த பிள்ளையத்தா.
ஆமா பெரியம்மா, அவன்கிட்ட கேட்டா என்ன சொல்றானோ தெரியல.
இல்லையா, கைக்குள்ளேயே நல்ல பிள்ளைய வச்சுக்கிட்டு வெளியில் என்னத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு பார்த்தேன். குமார் இருக்கான், வெற்றி இருக்கான், அவங்க ரெண்டு பேரில் யாராவது கட்டுறாங்களா கஸ்தூரியன்னு கேளு. கேட்டுட்டு அவங்க மாட்டேன்னாங்கன்னா அதுக்கப்புறம் வெளியில் மாப்பிள்ளை பார்க்கலாம்.
இது இது சரியா வருமா பெரியமா? சரி நான் கேட்டு பார்க்குறேன். கேட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்லட்டுமா?
ஆ சரியா, கேட்டு பாரு. அவங்களுக்கு சம்மதம்னா மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு பார்ப்போம், இல்லாட்டி வெளியே பார்ப்போம்.
ஆ ஆட்டும் பெரியமா, ஆட்டும்.
சரி, அப்படின்னா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பெரியம்மாவுக்கு தகவல் சொல்லு. பெரியம்மா வாரேன், அடுப்பில் வேலை கிடக்கு.
ஆ ஆட்டும் பெரியமா.
பெரியம்மா வாரேன். ஆ வாத்தா வாத்தா. காப்பு கட்டிட்டீங்க போல. ஆமாம் கட்டியாச்சு. உங்களுக்கெல்லாம் நாளான்னைக்கு காப்பு கட்டுறோம், வந்துருங்க எல்லாரும். ஆ ஆட்டும் பெரியம்மா ஆட்டும். தம்பி சாப்பாடு எடுத்துக்கிட்டா?
இருக்கா இருக்கா, இரு இரு இரு, வேலையை முடிச்சுக்கிறேன், இரு இரு. ஏய் கற்பாயி, இந்தா இந்தா ஷாலினி,
ஆ சொல்லியா பிள்ளை?
நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
ஆத்தோய், உங்ககிட்ட நூறுரூவா கொடுத்தேன்ல, அதை எடுத்து அவங்ககிட்ட கொடு.
ஆ இந்தாயா கண்ணு.
ஐயோ, இவ்வளவு காசெல்லாம் என்னால் செலவழிச்சுக்கிடவே முடியாது. இல்லை இல்லை, நேற்று அண்ணன் செலவுக்கு கொடுத்த நூறு ரூபாயே இப்போ வரைக்கும் செலவாகாம மிச்சமாக தான் இருக்கு. அதான் வேண்டான்னு சொல்றேன். அத்தா நீ எடுத்து உள்ள வை, இல்லைன்னா அண்ணன்கிட்டே திருப்பி கொடு.
ஏன் சக்கரை கட்டி ராசு குட்டி நூறுரூவாயை மிச்சம் பிடிச்சு வச்சிருக்கா தங்க கட்டி.
ஆமா ஆத்தோய்.
கெட்டிக்கார பிள்ளையா போயிட்டான்ல என் கருப்பட்டி.
ஓய் ஆத்தா, சக்கரை கட்டின்னு சொன்னேல, அதோட நிறுத்து. அதென்ன கருப்பட்டி? ஆளு மண்டையும் பாரு. ஏய், நேற்று கொடுத்த காசை ஏன் செலவழிக்கல? ஏய் ஷாலினி, எல்லாரும் காசு செலவழிச்சாதானே கணக்கு கேட்பாங்க, திட்டுவாங்க. உன் தம்பி என்ன ஏன் செலவழிக்கலன்னு கேட்குறாரு? நான் கேட்டா என்கிட்ட பதில் சொல்லு. நேற்று படிக்கிறதுக்கு நிறைய இருந்ததுனே, கிளாஸை விட்டு வெளியவே போகல, கேன்டீன் பக்கமே போகல, அதனால தான் காசு அப்படியே மிச்சமா இருக்கு. அப்ப இந்த நூறுரூவா வேண்டாம். ஆ நேற்று நீங்க கொடுத்த காசே இருக்குனே, நாளைக்கு வாங்கிக்கிறேன். சரி போயிட்டு வா. அப்படியே தினமும் ஐநூறு ஆயிரம்னு அள்ளி கொடுத்துட்றாரு. கொடுக்கறது நூறுரூவா. நூறுரூவான்னா துறைக்கு அந்த அளவுக்கு லேசா போச்சோ?
என்ன பார்க்குற நீ? மனசுக்குள்ள அதைத்தான் நினைச்சியா? உன்னைய தோல்லையும் மாறலையும் தூக்கி போட்டு வளர்த்த வேண்டாவன். நீ எந்த நேரம் என்ன நினைப்பேன்னு அவனுக்கு தெரியாதா என்ன? போ போ கிளம்பு.
போயிட்டு வரேன்னே. ம். ஏய் தா ஷாலினி, போயிட்டு வரேன்.
ஓடிரு ஓடிரு ஓடிரு.
எதுக்கு எதுக்கு ஓட சொல்ற?
இல்லை உங்கள் அண்ணன் நூறுரூவா கொடுத்தாலே பத்தலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு பிடுங்கிட்டு போவ. இப்போ கொடுக்குற நூறுரூவாயை வேண்டான்னு சொல்கிற. அவன் வேற உன்னைய குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். காலேஜில் என்னமோ ஏழரையை கூட்டியிருக்க, அவன் கண்டுபிடிக்க முன்னாடி ஓடிரு. அதான் சொன்னேன் ஓடிருன்னு.
சே வீடா இது? ஒரு பக்கம் சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி ஒரு அண்ணன், இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டர் மாதிரி ஒரு அக்கா. பத்தும் பத்தா குறைக்கு இங்கே பாரு உட்காந்துருக்கு ஒரு கிழவி. பேசாம ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுருங்க என்னைய. மனுஷன் நிம்மதியா ஒரு சேட்டை பண்ண முடியுதா? இப்படித்தான் ஃபர்ஸ்ட் இயர்ல நான் ஹாஸ்டலுக்கு தான் போவேன்னு சொல்லி போயிட்டு ரெண்டு நாள் கூட அங்க இருக்க முடியாம பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு திரும்ப வந்தேன். ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆத்தி.
ஓடிட்டான். ஐயா ராசுகுட்டி, உன்னைய கண்டாலே சின்னவன் மிரள்றாயா, அவனை அடிக்காதையா இனிமேலு.
ஓய் ஆத்தோய், இங்க பாரு, என்ன பாரு.
பச்சை பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்காதையா.
இந்தா உன் பேரன் அப்படியெல்லாம் கனவு கண்டான்னா அதுக்கு நானா பொறுப்பு?
கனவுல வந்து நீ தானே அடிக்கிற, அப்ப நீ தான் பொறுப்பு.
நல்லா கனவு கண்டான் போ.
ஏக்கா ஏக்கா விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா, அந்த மேல இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்க்கா. ஏக்கா விட்டுருங்கக்கா. வாங்கு நாலு சாத்து வாங்கு, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும். ஏக்கா ஏக்கா வலிக்குதுக்கா வலிக்குதுக்கா. எந்திரி எந்திரி நிமிரு. இதுக்கு மேல நிமிர முடியல, முதுகெல்லாம் வலிக்குது. குனிய வச்சு நல்லா கும்மிட்டேங்க. அப்படின்னா அதெல்லாம் அந்த பிள்ளை மேல கையை வைக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். கோயிலுக்கு சாமி கும்பிட வர்ற பொம்பளை பிள்ளைகளை கூட விட்டு வைக்கிறது இல்ல.
இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
இங்க பாரு, நிமிர்ந்து என்னைய பாரு.
அம்மா முதுகெல்லாம் வலிக்குது. என்னக்கா
இன்னொரு தடவை உன்னை இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன்னு வையி, வரவே மாட்டேனே, வரவே மாட்டேன். இந்த ஏரியான்னு இல்ல, எந்த ஏரியாவுக்கும் போய் எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் வம்பு பண்ணக்கூடாது. இடுப்புல கையை போடுறேன், அங்க தொடுறேன், இங்க தொடுறேன்னு.
சரி, இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
சரி, மொபைல் வச்சிருக்கியா?
இருக்கு,
எடு.
இந்தாங்கக்கா.
யூடியூப் பாப்பையா?
பொழுதுக்கும் அதில் தான் கிடப்பேன்.
சரி, அப்படின்னா தீன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணு.
தீயா?
Yes, fire.
சரிங்கக்கா. அதில் எப்படிக்கா ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவீங்களாக்கா டான்ஸ் ஆடி?
ஏய் இந்தா, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
நீங்கள் டான்ஸ் ஆடினா நல்லா இருக்கும்னு தெரியுது.
இங்க வா, உனக்கு வாங்க நடி காணலன்னு நினைக்கிறேன். இங்க வா.
இல்லைக்கா இல்லைக்கா, சும்மா சொன்னேன்க்கா, சும்மா சொன்னேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஆறாவது சப்ஸ்கிரைபரா நான்?
ஆ பண்ணிட்டியா? சரி, வெரி குட். போ, அதில் போடுற வீடியோஸ் எல்லாம் கரெக்டாக பாரு. லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், புரியுதா?
ம் சரிக்கா.
உன் பேர் என்ன? என்ன ஐடி?
ம் பொறுக்கி ஆட் எம்டியூன்னு போட்டிருப்பேன்.
மூஞ்சிய பாரு. பா, போய் முதல்ல ஐடியை மாத்து.
ம் சரி.
இந்தா பாப்பா, நீ எதுக்கு இன்னும் அழுதுகிட்டே இருக்க?
எங்கள் அம்மா கிட்ட சொன்னா இனிமேல் கோயிலுக்கு வெளியே எங்கேயுமே விட மாட்டாங்கக்கா.
அவன் உன்னை தடவிக்கிட்டு இருக்கான்னா பலார்னு ஒரு அறை விடுறதை விட்டு போட்டு அழுதுகிட்டு இருக்க.
பயமா இருந்ததுக்கா.
நீ பயந்துகிட்டே இருந்தேன்னா அவன் தடவிக்கிட்டே தான் இருப்பான். தடவுற கையை அப்படியே பிடிச்சி ஒரு முறுக்கு முறுக்கி சப்புன்னு கன்னத்துல ஒரு அறை விடு. அதுக்கப்புறம் வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பான். அந்த மேல உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டான். சரி போ, அழாத என்ன, போ பார்த்து போ, வீட்டுக்கு போ.
சரிங்கக்கா, thanks.
ஏய் பாப்பா, இரு இரு இரு, ஃபோன் எதுவும் வச்சிருக்க? வச்சிருந்தேனா டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிரு.
எங்கள் அண்ணங்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட இல்லை, எனக்கு கொடுக்க மாட்டான்.
உங்க அண்ணன் கிட்ட சண்டை போட்டு வாங்கி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற. இப்போ உன்னை காப்பாத்துறதுக்கு உங்க அண்ணன் வந்தான், நான் தானே வந்தேன். ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணிரு.
ம் சரிங்கக்கா.
சரி போ, பார்த்து போ. என்ன அதுல போடுற வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டா பாரு.
ம் சரிங்கக்கா.
நம்ம வீட்டில் நம்மளை திட்டுறதும் சரிதான், இவளுங்க எல்லாம் பண்றதும் சரிதான். ஏதாவது ஒரு ஒத்தாசைக்குன்னா நம்மளை கூப்பிடுறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனா யாராவது பண்றாங்களா? நமக்குன்னா யாருமே வரமாட்டாங்கங்கிறது சரியா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்து விட்டுறணும். இப்படியெல்லாம் நம்ம தாத்தா நினைச்சிருந்தாருன்னு அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது.